வணக்கம். மேச ராசிக்கு ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதாவது கோச்சாரப்படி கிரகங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதாவது முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் அருமையான இடத்துல இருக்கார். இந்த ரெண்டு பெரிய கிரகமும் ஒரு ஜாதகத்தில் அருமையான இடத்துல அமைஞ்சாலே பலவித பிரச்சனைகள், பலவித இன்னல்கள், பலவித போராட்டங்கள், வாழ்க்கையில் வரக்கூடிய கடன்கள், தொந்தரவுகள் இது எல்லாமே வந்து தீரும். இது எல்லாமே சமநிலையில் இருக்கும், நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான், தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இப்போ இந்த குரு பகவான் ரெண்டில் இருந்தாலே வீட்டில் வந்து வீடு வாங்குவாங்க, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வெளிநாடு யோகம் கிடைக்கும், மேல் படிப்பு உண்டு, அரசாங்க வேலை உண்டு, நல்ல வருமானம் உண்டு. நகை இதெல்லாம் வந்து பெண்கள் வந்து வாங்கி குவிப்பாங்க. ஆண்களாக இருந்தால் நல்ல வேலைக்கு போவாங்க, மாணவர்களாக இருந்தால் நல்லா படிப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, மக்கள்கிட்ட ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கும், பெரிய ஒரு நல்ல தலைவர் அப்படின்னு பேர் எடுப்பாங்க. நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கு நிகர் நீங்களே தான், அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வாங்குவீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். கோச்சாரப்படி அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலவித அருமையான பலன்களை கொடுப்பாரு. பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சியை தருவார். வீட்டில் வந்து தொட்டில் சத்தம் கேட்கும். அதே நேரம் மனைவியின் மூலம் பல சொத்துக்கள் வந்து சேரும். அவங்களால உங்களுக்கு பெருமை இருக்கும், அவங்களால ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. பணம், பொருள் வரவு, அதிர்ஷ்டம், லாட்ரி சீட்டு, இது மாதிரி ராஜயோகம் தரக்கூடிய பலவித ஒரு நல்ல பலன்கள் இருக்குது. அந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்காரகன், ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு அருமையான இடத்துல இருந்து எல்லா பலன்களையும் நல்லா வாரி வழங்குவார். எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும் அதில் பெரிய லாபம் இருக்கும். அரசாங்க வேலைக்கு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்க வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் உண்டு. சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் கேட்ட ஊரில் வந்து உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். அதே நேரம் நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் லாபமாக இருக்கும். சின்ன நிறுவனமாக இருந்தால் அது பெரிய நிறுவனமாக ஆக்கி அது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. மேச ராசிக்காரர்களுக்கெல்லாம் காட்டில் மழை தாங்க, அருமையான நேரம். இந்த நேரத்தை வந்து தவற விடாதீங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நேரத்தை தவற விடாமல் நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் வந்து முன்னேறணும்.
அப்போ புதன் வந்து பாருங்கள், அவரும் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். புதன் பகவான் அப்படின்னாலே யார்கிட்டையும், அதாவது நண்பர்களாக இருந்தாலும் தாய் மாமன் உங்கள் சொந்தக்காரவங்க யார்கிட்டையா இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ஏதாவது நீங்கள் அது சொன்னீங்க இது சொன்னீங்கன்னு சொல்லி இழுத்து விட்டுருவாங்க, பல பிரச்சனைகள் வரும். சொந்தக்காரவங்கள்ட்ட கவனமாக பேசுங்க, தேவையானதை பேசுங்க, தேவையில்லாததை பேசாதீங்க. யாரை பற்றி யார்கிட்டையும் பேசாதீங்க, கவனமாக இருங்க. சொல்லி பிரச்சனை வரக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி 12ல் ராகு இருக்கார். ராகு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து 12ல் இருக்கிறதுனால அயன சயன போகத்தில் இருக்கிறதுனால வந்து மன போராட்டம், பலவித பிரச்சனைகள், அதாவது வயிற்றுக்கு கீழே சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். செரிமான பிரச்சனைகள் இருக்காது. அதனால் கவனமாக இருங்க. நைட்டு வந்து உணவை ரொம்ப கவனமாக சாப்பிடுங்க. அதாவது மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவுலேயும் சரி, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்தால் இந்த ராகு பகவான் வந்து எந்த இதுவும் செய்ய மாட்டார். அதனால் அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாருங்கள், 6ல் வந்து கேது பகவான் இருக்கார். ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். அதாவது ருணரோக சத்ருஸ்தானம், நோய் எதிரி கடன். இந்த 6ஆம் இடம் என்பது நோய் எதிரி கடன். இப்போ வந்து யாரும் நீங்கள் கடன் வாங்கி கொடுங்க, ஜாமீன் போடுங்க அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பேர் கெட்டு போயிடும். அதே நேரம் எதிரிகள் வந்து வேணும்னே உங்கள் வாயை கிளறி அதை ஏதாவது அவங்கள பற்றி உங்கள் யாரை பற்றியாவது உங்கள்கிட்ட கேட்டு அவங்கக்கிட்ட போய் ஒன்றுக்கு நாலாக சொல்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரும் கடன் கேட்டால் கொடுக்காதீங்க. கொடுத்தா அந்த கடன் திரும்ப வரவே வராது. நகை வச்சிங்கன்னா அந்த நகையை திருப்பவே முடியாது. கடன் கொடுத்தீங்கன்னா கடன் வராது. கடன் வாங்குனீங்கன்னா அந்த கடன்காரன் வந்து வீட்டில் நின்று சத்தம் போட்டு வாங்கக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வந்துடுவார். ஏன்னா கட்ட முடியாத சூழல் ஏற்படும். அதனால் பிரச்சனை, தொந்தரவு இதெல்லாம் வரக்கூடிய நேரம் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப அருமையான பலனாக, அதாவது கேதுவை விட்டுருங்க. அதாவது கேது பகவானுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விநாயகர் திருநீர், விநாயகருக்கு திருநீர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த திருநீர், கேது பகவான் அப்படின்னாலே விநாயகர் தான். அந்த திருநீரை நீங்கள் தினேலும் காலையில் இட்டுட்டே வந்தீங்கன்னா அது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வரக்கூடிய எல்லா இன்னலையும் வந்து அவர் தீர்த்துருவார். உங்களுக்கு அருமையான பலன் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் மேச ராசி அப்படின்னாலே செவ்வாய்க்கு அதிபதி. அதனால் நீங்கள் வந்து முருகப்பெருமானை அண்ணனையும் தம்பியும் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. முருகப்பெருமானை நீங்கள் வணங்க வணங்க உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும். மேச ராசி அப்படின்னாலே செவ்வாய்க்கு அதிபதி. செவ்வாய் அதிபதி அப்படின்னாலே முருகன் தான். முருகன் வேலுண்டு விடையில்லை அப்படிங்கிறது மாதிரி முருகப்பெருமானை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அருமையானது. நீங்கள் கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம் என்றைக்குமே மாதம் மாதம் வர சஷ்டி கிருத்திகையெல்லாம் தவற விடாதீங்க. அன்றைக்கி முருகனை நினச்சி நீங்கள் விரதம் இருந்து அன்னைக்கு, அதாவது விரதம் அப்படின்னாலே அன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிடாமல் சைவம் சாப்பிட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு விளக்கு போட்டிங்கனாலே போதும். விரதம்னு நான் சொல்கிறது வந்து சாப்பிடாம இருக்கிறத சொல்லலை, சைவம் மட்டும் சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். அது மாதிரி சாப்பிட்டுட்டு முருகப்பெருமானுக்கு முடிஞ்சால் முருகன் கோயிலுக்கு போங்க, விளக்கு போடுங்க. அது மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா வித ஏற்றமும் ஏற்படும். இந்த ஆவணி மாதம் மேச ராசிக்கு அருமையான மேன்மையான மாதமாக இருக்குது. இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் அருமையான உங்கள் பலன்களெல்லாம் வந்து நல்லபடியாக காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொன்ன மாதிரி பயன்படுத்தி எல்லாவித வெற்றிகளையும் நீங்கள் அடைய வேண்டியது உங்களுடைய முயற்சியின் மூலமே. எனவே முயற்சி திருவினையாக்கும். நன்றி.